அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரன். நரேந்திரதாஸ் மோடி தற்போது தேர்தல் பரப்புரையின் போது எதிர்கட்சிகளையும் பிற மதத்தினரையும் ஜாதி வழியாகவும் பலரை இழிவுபடுத்தி பேசிக்கொண்டிருக்கிறார். அவர் பேசும்போது என்னுடைய சாதனைகளை அச்சிட விடாமல் நாளிதழ்களை தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசு தடுக்கிறது, மக்களிடம் சென்று அடையாளம் தெரியாமல் தொலைக்காட்சிகளையும் தமிழக அரசு கட்டுப்படுத்துகிறது என்று குற்றச்சாட்டு வைத்தார். அதற்கு காரணமே பாஜகவின் பொதுக்கூட்டங்களையும் பிரச்சாரத்தையும் தமிழக அரசு தடுப்பதாக கூறினார். ஆனால் அனைத்து பாஜகவினுடைய பொதுக்கூட்டத்தையும் தமிழ் தொலைக்காட்சிகள் நேரலை செய்துதான் செய்தன. மோடியின் சாலை பேரணியை, ரோட் ஷோவை அடிக்கடி காண்பிக்க தான் செய்தார்கள். அதற்காக பலத்த நேரத்தை ஒதுக்கி விளம்பரப்படுத்தினார்கள். ஆனால் அவரோ தன்னை விளம்பரப்படுத்த விடாமல் தமிழக அரசு சதி செய்வதாக கூறிக்கொண்டிருக்கிறார். தனக்கு எதிராக ஏதோ சதி நடப்பதைப் போல் அவரே தன்னைத்தானே பெரிதாக நினைத்து கொண்டு தான் தான் பெரியவன் என்ற மமதையில் அலைகிறார். செங்கோல் வைத்தேன், அதனை இவர்கள் பாராட்டவில்லை. ராமருக்கு கோவில் வைத்தேன், அதற்கு இவர்கள் வரவில்லை என்று அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை கூறிக்கொண்டிருக்கிறார். ஜெயலலிதாவை சட்டசபையில் திமுக அவமானப்படுத்தியது என்றார். சட்டமன்றத்தில் நடந்தவை குறித்து தவறாக தகவலை பொதுவெளியில் மோடி பேசியதே உரிமை மீறலாகும், தேர்தல் நன்னடத்தை விதிகளுக்கு எதிரானதாகும். அப்படி ஜெயலலிதாவை சட்டசபையில் திமுக அவமானப்படுத்தியதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? அது ஜெயலலிதாவே நடத்திய நாடகம் என்பதை அப்பொழுது அவருடன் அந்த நாடகத்தில் பங்கேற்ற திருநாவுக்கரசர் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாடு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்பட திமுகவும் காங்கிரசும் தான் காரணம் என்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பேசும்போது ஜெயலலிதாவும் சோனியாவும் தான் காரணம் என்று கூறினார். தேர்தலுக்கு தேர்தல் ஆட்கள் பெயரை மாற்றிக்கொண்டு தப்பாட்டம் ஆடுவதுதான் மோடியினுடைய வழக்கம். திமுகவை இனி பார்க்க முடியாது, இனி திமுக எங்கே தேடினாலும் கிடைக்காது என்று பரப்புரையில் பேசினார். அப்புறம் பாண்டி பஜாரில் சில நூறு பேர்களுடன் சாலை பேரணி நடத்திவிட்டு களைத்து போய் மோடி இதே அவதூறுகளை வட மாநிலங்களில் தொடங்கிவிட்டார். ராமருக்கு கோவில் கட்டினேன் என்று செய்த அவர் கூறுகிற சாதனை தவிர வேறு எந்த சாதனையுமே அவருடைய பத்தாண்டு ஆட்சி காலத்தில் எதுவும் இல்லை. அனுமார் பாட்டு பாட நாட்டில் அனுமதியில்லை என்றார். எந்த நாட்டில் அனுமதிக்கவில்லை என்பதை அவர் கூறவில்லை. நாட்டை பத்தாண்டுகளாக ஆள்வது யார் என்றும் அவர் கூறவில்லை. பத்தாண்டுகளாக மோடியும் பாஜகவும் தான் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. அனுமர் பாடலை அனுமதி மறுத்தது யார் என்று அவர்தான் தெளிவுபடுத்த வேண்டும். என்னை வீழ்த்துவதற்கு அந்நிய நாடுகள் சதி செய்கின்றன என்று வட மாநிலங்களை தற்போது பூச்சாண்டி காட் வேலை காட்டி பரப்புரை செய்து வருகிறார். இவரை எதற்காக உலக நாடுகள் வீழ்த்த வேண்டும்? அனைத்து நாடுகளின் அதிபரும் மோடியின் நண்பர்கள்தான். இவர் போகாத நாடே இல்லை. உலக பிரச்சனை மோடி மட்டும்தான் தீர்ப்பார் என்று அண்ணாமலை கூறிக்கொண்டு அலைகிறார்.
பாஜக வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பாலபாடம் சொல்கிறது. அந்நிய சதி எதுவும் இந்தியாவில் எடுபடவில்லை, அனைத்தையும் நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம், நாங்கள் தான் விஸ்வகுரு என்கிறார்கள். அடுத்து இஸ்லாமியர் வெறுப்பு அரசியல் தூண்டிவிடுகிறார். அதாவது தனது வெற்றிக்கு கை கொடுக்குமா என்று பார்க்கிறார். காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது நாட்டின் சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம் என்று சொன்னார்கள். உங்களிடம் உள்ள தங்கத்தை சொத்துக்களை பறித்து அதிக குழந்தைகளை பெறும் இஸ்லாமியர்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்று, நாட்டிற்குள் சட்டவிரோதமாக ஊடுருவியவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்றும் கூறினார். அவர் குறிப்பிட்டது இஸ்லாமியர் என்பது அவருடைய பேச்சும் தொனியிலும் உடல் மொழியிலும் தெளிவாக தெரிந்தது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை அவர்களிடம் கொடுக்க வேண்டுமா? இதனை நீங்கள் ஏற்பீர்களா? இதை செய்வோம் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூறியிருக்கிறது. தாய்மார்கள், சகோதரிகள் தங்க நகைகளை கணக்கெடுத்து அவற்றை உங்களிடமிருந்து பறித்து மற்றவர்களிடம், அதிக குழந்தை பெறுவர்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்று கூறினார். அதைத்தான் மன்மோகன் சிங் சொன்னார் என்று கூறினார். மன்மோகன் சிங் என்ன கூறினார் என்றே தெரியாமலே அதை திரித்து கூறுகிறார் நரேந்திரதாஸ் மோடி. நாட்டின் சொத்துக்களில் இஸ்லாமியர்கள் முதல் அதிகாரம் என்று மன்மோகன் சிங் கூறினார். சகோதர சகோதரிகளே, இதுதான் நகர்ப்புற நக்சல்களின் சிந்தனை. என் தாய்மார்கள் சகோதரிகளின் தாலியை பறிக்க யாருக்கும் அதிகாரமில்லை, நான் அதை பறிக்க விடமாட்டேன் என்று கூறினார். எல்லா சொத்துக்களையும் இஸ்லாமியருக்கு கொடுத்து விட்டு போகிறார்கள், கொடுக்கப் போகிறார்கள் என்று கூறுகிறார். அப்படி யாரும் கொடுப்பதாக தேர்தல் அறிக்கையிலும் கூறவில்லை, மன்மோகன் சிங்கும் கூறவில்லை. பட்டியலில் பழங்குடியினர் மக்களது இடஒதுக்கீடுகள் காங்கிரஸ் ஆட்சியில் இஸ்லாமியருக்கு போய்விடும் என்கிறார். அப்படி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இல்லவே இல்லை. இப்படி முழுக்க முழுக்க கூறாததை தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை என்று கூறிக்கொண்டு இருப்பது முழுக்க முழுக்க பொய் மூட்டைகளின் களஞ்சியமாக தான் இருக்கிறார் நரேந்திர மோடி. இவ்வளவு அவதூறுகளையும் உரைகளையும் ஆற்றிய இந்திய பிரதமர்கள் இதுவரை இந்தியா சந்தித்ததே இல்லை. வாட்ஸ்அப் மெசேஜ் உரைகளாக்கி அதை மேடைதோறும் வாசிப்பது மூலமாக தன்னிடம் உள்ள வெறுப்பு அரசியலை தூண்டிவிட்டு மக்களை மதம், இனம், ஜாதி, மொழி வழியில் பிரிவினைப்படுத்தி வென்று மூன்றாவது முறையாக பிரதமராக அமைந்த மோடியின் பகல் கனவு, அதை பகல் கனவை ஆக்கும் சக்தி இந்திய மக்களிடம்தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.